எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe சூப்பரான டேஸ்டியான baby potato fry தாங்க இப்போ நான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. பேபி பொட்டேட்டோ அரை கிலோ, தக்காளி ஒன்று, பெரிய வெங்காயம் ஒன்று, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், காஞ்ச மிளகாய் ரெண்டு, கசூரி மேத்தி ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் டூ டீஸ்பூன், சால்ட்டு தேவைக்கு ஏற்ப. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பவுலில் பேபி பொட்டேட்டோவை சேர்த்துருக்கேன். அதில் நான் தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற விடுறேன். ஊற விட்டு நீங்கள் இதே மாதிரி நல்லா சுத்தமாக மண் இல்லாத அளவுக்கு கழுவிட்டு எடுத்துக்கணும். நம்ம இப்போ தோலோடு தான் நான் செய்ய போகிறேன். இந்த பெரிய பேபி பொட்டேட்டோவை மட்டும் ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சின்னதாக இருக்கிறத நீங்கள் முழுசாகவே போட்டுக்கலாம். இதே மாதிரியே மீதமுள்ள எல்லா பொட்டேட்டோவையும் கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடு வந்ததும் ஆயிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடு வந்ததும் சீரகத்தை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சு வரட்டும். அது கூட காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. அதையும் வதக்கி விடுங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். இதில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கங்க. இது கூட எடுத்து வச்சுருந்த தக்காளியையும் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணுங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பேபி பொட்டேட்டோவை சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சு சேர்க்கலை, இதே மாதிரி வேகாமல் தான் சேர்க்குறோம். அடுப்பை சிம்லேயே வச்சு நீங்கள் வேக வைக்கணுங்க. இது கூட சீரகத்தூளை சேர்த்துக்கங்க, மஞ்சத்தூளை சேர்த்துக்கங்க, மல்லித்தூளையும் சேர்த்துக்கங்க, தனி மிளகாய் தூளையும் சேர்த்துக்கங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க.
இதுக்கு தேவையான அளவு சால்ட்டையும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு தான் நீங்கள் வேக வைக்கணும். நல்லா வெந்து வரணும். இந்த டைமில் நம்ம மல்லித்தழையை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. நல்லா வெந்து வந்துருங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் கசூரி மேத்தியை சேர்த்துக்கலாங்க. இது நல்ல ஃப்ளேவரும் ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளோட பேபி பொட்டேட்டோ ஃப்ரை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. நீங்களும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.